எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ஸ்ரீ வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் பெருநாய்க்கம்பாளையங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட் எடுத்து பாலமலை போகிற வழியில் இருக்குது கோயில் அமைஞ்சிருக்கு. இது பெருநாய்க்கம்பாளையம் பாலம். இந்த பாலம் ஏறாமல் தொட்டமாரி ரோட்டில் உள்ளே வந்தோம்னா 8 கிலோமீட்டர் கோவிலுக்கு போகிற வழி. அங்கே பெருநாய்க்கம்பாளையத்துலேருந்து 8 கிலோமீட்டரில் கோயிலுக்கு போயிடலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த வாராகி அம்மன் கோயில். எனக்கு பிடிச்சதுலேயே ரொம்ப பிடிச்ச கோவில்னால் வாராகி அம்மன் கோயில் தான். அவ்வளோ மனசு அமைதியாக சாந்தமாக இருக்கும். இந்த யுனைடெடு எஜுகேஷ்னல் ஸ்கூலு இது தாண்டி ஒரு இந்த காலேஜை தாண்டி ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் வரும். ரைட் எடுத்தோம்னா கோவில். எனக்கு எப்பப்போ மனசு சங்கடமாக கவலையில் இருக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில நேரத்தில் நமக்கு யாருமே இல்லை, நம்ம அனாதைங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு வேறு எந்த ஆப்ஷனுமே இருக்காது. நான் நேராக கிளம்பி வந்துடுவேன் கோவிலுக்கு. வந்து அந்த அம்மாவை தரிசிச்சுட்டு மனசார கும்பிட்டு ஒரு துளி கண்ணீர் விட்டு அவங்க சன்னதி முன்னால் உட்காந்தோம்னா மனசுக்கு 1000 பேர் வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி அவ்வளோ அமைதியாக இருக்கும். மனசு சாந்தமாயிரும். அதுக்கப்புறம் இயல்பான நிலைமைக்கு வந்துடுவேன். ரொம்ப பேருக்கு நிறைய மகிமை பண்ணி கொடுத்த கோவில் தான் நம்ம வாராகி அம்மன் கோவில். இதில் இந்த கட்டிலேருந்து முன்னாலே போர்டு வச்சுருப்பாங்க. இந்த போர்டு வச்சதுலேருந்து ஒரு 500 மீட்டர் தான் வரும் கோவில், அதுக்குள்ளே தான் வரும். நல்லாயிருக்கும் பாதை ஃபுல்லாக விவசாய நிலங்கள் இருக்குது பக்கத்தில், அழகாக இருக்கும் தோட்டங்கள்லாம். இந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்தாலே எனக்கு ரொம்ப பூரிப்பாயிரும். அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் நம்ம வாராகி அம்மன் கோவிலில். பயங்கரமான, அது என்ன வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உணர்வுபூர்வமாக நம்ம அங்கே போய் சாமியை கும்பிட்டு அந்த வளாகத்தில் உட்காரும்போது தான் அந்த அமைதியும் மனசாந்தியும் தெரியும். இப்போ வாங்க நம்ம டூ வீலர் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ வண்டியை பார்க் பண்ணிட்டு நம்ம முழு முதற்கடவுளான கணபதியை தரிசிக்கலாம் வாங்க. வரும்போதே வேண்டுதல் வச்சுட்டு தான் வந்தேன். வாராகியம்மா உங்களை பார்க்க வரேன். நம்ம சேனல் தொடங்கி ஒரு மாதம் ஆச்சு. உங்கள் கோயிலில் இன்னும் நான் வீடியோ போடல, வர்றேன். எனக்காக கொஞ்சம் கூட்டம் இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா அழகாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து நம்ம வாராகி பக்தர்களுக்கும் நம்ம சேனல் பார்க்குற அன்பர்களுக்கும் இதை சமர்ப்பிக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி மகிமை நடந்துச்சு. நான் கோவிலுக்குள்ளே போகிறேன், ஒருத்தருமே கோவிலுக்குள்ளே இல்லை. வாராகி அம்மன் சன்னிதானத்துக்குள்ளே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. வீடியோ எடுத்தேன், யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து உங்களுக்கு உங்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்கிறேன். நீங்களும் அந்த வாராகி தரிசனம் கிடைக்கணும் உங்களுக்கு. நம்ம ராஜகணபதி ராஜ அலங்காரத்தில் இருக்கிறாரு. மனசார அவர்கிட்ட கும்பிட்டு விபூதி எடுத்து நெத்தியில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம ஆரம்பிக்கலாம். நல்லா பிரம்மாண்டமாக இருப்பார் கணபதி. நம்ம வாராகியம்மன் கோவிலில் என்னென்னா எல்லா சிலையுமே பிரம்மாண்டமாக இருக்கும். பாருங்கள், அவருக்கு முன்னால் இருக்கிற விநாயகரோட பிடிச்ச வாகனம் மூக்ஷிஷ வாகனம் பிரம்மாண்டமாக இருக்குது. இதை விட பெரிய மூக்ஷி வாகனம் இருந்தால் அது எந்த கோவிலில் இருக்குது, எந்த ஊருன்னு சொல்லுங்கள். முடிஞ்சால் நம்ம அங்கே போய் வீடியோ எடுத்து முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்காக நம்ம சேனலில் போடலாம். கணபதி நமக. வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம். கணபதி வழியாகவும் கோயிலுக்குள்ளே போகலாம். நான் முதல்ல இருக்கிற வழியில் உங்களை கூப்பிட்டு போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த வழி தான் போவோம் கோவிலுக்கு. எல்லாம் விவசாய நிலங்கள். வாங்க சாமியை பார்க்க போகலாம். என் மனதுக்கு ரொம்ப ஆறுதல் அளிக்கக்கூடிய இடம். இந்த மண்ணில் காலை வச்சாலே மனசு அவ்வளோ சாந்தமாயிரும், அமைதியாயிரும். நிறைய டைம் வந்திருக்கேன். இந்த தடவை நம்ம மக்களுக்காக, நம்ம சேனலுக்காக வந்திருக்கோம். எல்லாம் வீட்டில் இருந்தபடியே சந்தோஷமாக பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம். பெரிய வளாகம் கோவிலோடது. முதல் நம்ம தரிசிக்கிறது கோவிலுக்குள்ளே போனோன்னே பாதாள வாராகி அம்மன் இருப்பாங்க. அவங்கள தரிசனம் பண்ணிக்கலாம். பிரம்மாண்டமாக இருப்பாங்க பாருங்கள். அவங்கள கும்பிட்டு இங்கே மகா யாகமெல்லாம் நடக்கும்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி சனிக்கிழமை, நம்ம ஆஞ்சநேயர் பார்க்கலன்னா எப்படி? நம்ம ஆஞ்சநேயர், பிரம்மாண்ட ஆஞ்சநேயர். இது சனீஸ்வரர் சன்னதி. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பிரம்மாண்டமான சனீஸ்வரர் சிலை வந்து எந்த ஊர்லேயுமே இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம முடிஞ்சால் அங்கேயும் போக முயற்சி பண்ணலாம். நம்ம உள்ள வாராகி அம்மனை தரிசிக்க போகிறோம். அதுக்கு முதல்ல பஞ்சமுக ஆஞ்சநேயரை கும்பிட்டுக்கலாம். இவரும் பிரம்மாண்டமாக இருப்பார். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா. பஞ்சமுக ஆஞ்சநேயர். இன்றைக்கி சனிக்கிழமை, அவரை தரிசிக்கிற பாக்கியமும் கிடச்சிருக்கு. நன்றி இறைவா. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா. அவரை கும்பிட்டு நம்ம இப்போ நம்ம எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிற வாராகி அம்மனை தரிசிக்க போகலாம் வாங்க. இங்கே தான் ஹோமம் நடக்கும், ரொம்ப பிரசித்தியாக நடக்கும். நம்ம வாராகி அம்மன், மகா வாராகி படிக்கட்டை தொட்டு கும்பிட்டு பார்க்கலாம் தெய்வத்தை. இங்கே பாருங்கள், என் வேண்டுதல் போலவே கோயிலில் ஒருத்தருமே இல்லை. எனக்காக அம்மன் காத்துட்ருக்கிற மாதிரி இருந்துச்சு. வா மகனேன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பெரிய பாக்கியம். எல்லாம் நம்ம பக்தர்களுக்கான பாக்கியம்னு கூட வச்சுக்கலாம். அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு கோவிலில், உள்ள யாருமே இல்லை. ஆனால் இது ஒரு அதிசயம்தான். இந்த டைமில் நமக்கு வீடியோ எடுத்தோம் பாருங்கள். சிங்க வாகனம், வாராகி அம்மன். ஜெய் வாராகி, ஜெய் வாராகி. வாராகி தாயே, எல்லாத்தோட வேண்டுதலையும் நிறைவேற்றி எல்லாத்துக்கும் மன அமைதியும் நினச்ச காரியங்களை நிறைவேற்றி கொடுங்க தாயே. ஸ்ரீ நவசக்தி மகா வாராகி அம்மன் சிம்ம வாகனத்தோடு இருக்காங்க. 1000 கண்கள் வேணும் நம்ம சாமியை தரிசிக்க.
இந்த கோவிலுக்குள்ளே பாருங்கள், நானும் தெய்வம் மட்டும்தான் இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய அதிசயம். கடவுள் எனக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்தது. பக்தர்கள் உங்களுக்கும் இது ஒரு வரம்தான் அம்மனை தரிசிக்க. இப்போ கோவில் விட்டு வெளியே வந்தோன்னே முருகர் சன்னதி இருக்கும். அதை தாண்டி வந்தால் நம்ம துர்க்கை மிக பிரம்மாண்டமாக இருப்பாங்க. அவங்களையும் நம்ம பார்த்துட்டு ஜெய சூலினி துர்கா தேவி, அதுக்கு பக்கத்துலேயே வனபத்ரகாளி அம்மன் சன்னதி இருக்குது. மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிலையுமே பிரம்மாண்டம்தான். 1000 கண்கள் வேணும் சாமியை தரிசிக்க. பாருங்கள் வனபத்ரகாளி அம்மன். தெய்வமே எல்லாத்தையும் காப்பாற்றுங்க. நான் வீட்டிலேருந்து டிவியில் போட்டு அருமையான இந்த தரிசனத்தை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு லைக் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சொந்த பந்தங்களுக்கும் கோவிலுக்கு போக முடியாதவங்களுக்கும் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்க வீட்டிலேருந்தே சந்தோஷமாக பார்க்கட்டும். சுவாமியோட அருள் கிடச்சி எல்லோரும் நல்லா இருப்போம். இது வந்து ஐயப்பன் சன்னதி. நம்ம கன்னிமூல ஸ்ரீ பக்தி கணபதியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்தோம்னா லிங்கோத்பவரை வணங்கிட்டு முருகர் சன்னதி இது. சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து நேராக அரச மரத்தடி பிள்ளையாரை தரிசிக்க போகலாம். ஸ்ரீ விஷ்ணு. அமைதியாக இருக்குது இடம். அவ்வளோ வைப்ரேஷன் இங்கே. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கிடைக்கும். அரச மரத்தடி பிள்ளையார். இந்த இடமே ரொம்ப நல்லாயிருக்கும். குளு குளுன்னு இருக்கும். பக்கத்தில் கிணறு. விக்னேஸ்வராய நமக. பிள்ளையாரப்பா எல்லாத்தையும் காப்பாற்றுங்க. இந்த கோவில் கிணறு.
நம்ம அடுத்ததாக நமக்கு ரொம்ப பிடிச்ச ஐயப்பனை தரிசிக்கலாம். தர்மசாஸ்தா ஐயப்பன், சாமியே சரணமையப்பா. அதுக்கப்புறம் நம்ம காசி வாரணாசி காசியை கட்டி பாதுகாத்து கொண்டிருக்கிற நம்ம கால பைரவரை தரிசிக்கலாம். காலபைரவாய நமக. ஸ்ரீ மகா கால பைரவர், அருமையான தரிசனம். கும்பிட்டுக்கலாம். அப்படியே வந்தால் பைரவர்களை சுற்றியும் பைரவர் இருக்காங்க. உக்கிர பைரவர், பீகூஷண பைரவர், அசிதாங்க பைரவர், ஸ்வர்ண பைரவர், நவகிரக சிலைகள் இருக்குது. குரு பைரவர், சண்ட பைரவர், பைரவர் பேர் சரியாக பார்க்கல. இப்படி பைரவர் சுற்றியும் கால பைரவர் சுற்றியும் பைரவர் சிலைகள் இருக்குது. இவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு எல்லா அருளும் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்காக மனமார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.